தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நம்ம Traditional 24 channel சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional 24, நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டேம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாகவே நான் வந்து கவர் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம். ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீடாமங்கலத்தில் இருக்கக்கூடிய வெண்ணார் டேமில் தான் இருக்கோம். ஸோ இந்த வெண்ணார் டேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான டேமுங்க. அதாவது நம்ம மேட்டூரில் திறக்கப்படக்கூடிய தண்ணீர் நம்ம திருச்சி கல்லணை முக்கொம்பு வழியாக வந்து இந்த வெண்ணார் டேமை தான் வந்து அடையுது. ஸோ நீங்கள் திருச்சியில் முக்கொம்புல எப்படி உங்களுக்கு ரெண்டு வழியாக பிரியும். ஸோ நீங்கள் முக்கொம்புலாம் போய் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய டேமு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இந்த சைடு கொள்ளிடத்துக்கும் இந்த சைடு வெள்ளாறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கொள்ளிடத்துக்கு பிரியிற வழி தான் நேராக வந்து கல்லணையில் வரும். கல்லணையிலும் வந்து ரெண்டு மூணாக பிரியும். ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு வரக்கூடிய தண்ணீரானது நேராக தஞ்சாவூரை கடந்து நம்ம நீடாமங்கலத்தில் இருக்கக்கூடிய இந்த வெண்ணார் அணைக்கு தான் வருது. ஸோ இந்த needamangalam அணையில் இருக்கக்கூடிய இந்த ஆறானது வந்து பார்த்திங்கன்னா வெண்ணாறு, கோரையாறு, பாமணியாறு அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலே வந்து கட்டியிருக்காங்க. ஸோ முன்னாள் முதலமைச்சரான நம்ம ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த வெண்ணார் அணையை வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்க. ஸோ அதோட பார்ட்டு தான் இது எல்லாமே. ஸோ சுற்றி நல்ல கட்டமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருக்கக்கூடிய அவங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே எடுத்திருக்காங்க. ஸோ இருந்தாலும் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கைவிட்டுருக்காங்க. எதனாலன்றது தெரியல. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நம்ம தமிழக முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்த வெண்ணார் அணையை வந்து கொஞ்சம் பொதுமக்கள் வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் திருவாரூர் இருக்குது தியாகராஜர் கோயில், அதுக்கப்புறம் நாகூர் தர்கா இருக்குது, வேளாங்கண்ணி மாதா கோயில் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் சுற்றி பார்க்க வரக்கூடியவங்க இந்த வெண்ணார் அணைக்கு வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மன்னார்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபால சுவாமி கோயிலும் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோயில். ஸோ இருந்தாலும் இந்த நீடாமங்கலத்துக்கு இப்படி ஒரு அணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேருக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் இதை நம்ம கவர் பண்ணோம் அப்படின்றதுனால இன்றைக்கி நம்ம கிளம்பி வந்திருக்கோம். ஸோ இந்த வெண்ணார் அணையில் வேறு என்னென்னலாம் சிறப்பு இருக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க மக்களே. இந்த வெண்ணார் டேமுக்கு போகக்கூடிய வழி. ஸோ இதில் நீங்கள் டூ வீலர்லேயும் போகலாம், சைக்கிள்லேயும் போகலாம், நடந்தும் போகலாம். இதோ பாருங்க, உள்ளே இப்படி தான் போகணும். டேம் மேலே நீங்கள் போகலாங்க.
பார்த்தீங்களா? ஸோ வாங்க போகலாம். ஸோ மக்களே, இந்த பாருங்க, இதுதான் வந்து மூணார் அணையோடைய வியூ பாயிண்ட்டு. செமையாக இருக்குது பாருங்க. தண்ணி வந்து சூப்பர் ஃபோர்ஸாக வருதுங்க. இங்கே வந்து குளிக்கலாம். உள்ளூர்காரவங்களாக இருந்தாங்கன்னா ஆழம் தெரியும் எப்படின்னு போய் பார்த்து நல்லா தாராளமாக குளிக்கலாம். பட் ஆனால் வெளியூர்காரங்களுக்கு இது எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து உள்ளூர்காரவங்களோட அட்வைஸோடு போய் குளிக்க பாருங்கள். ஏன்னா இதுக்கு அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆரம்பிச்சிருது, கொஞ்சம் ஆழமாக இருக்கும். நீச்சல் தெரிஞ்சவங்க தப்பிச்சுக்கலாம், நீச்சல் தெரியாதவங்க கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ பார்க்குறதுக்கு வியூ சக்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நம்ம இந்தாண்ட சைடு நிற்கிறோம், இதோட சென்டருக்கு போவாங்க. இங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து இப்போ அந்த சட்ரஸ் மேலே நிற்கிறோம். இதில் வந்து ஒரு டூ வீலர் போகிற மாதிரியும் நடந்து போகிற மாதிரியும் ஒரு பாத் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு மேலே நிற்கிறோம். இங்கேருந்து அப்படியே கீழே பார்த்தீங்களா வச்சுங்களேன், வெறித்தனமாக இருக்குது பார்த்தீங்களா? ஏ செம்மையாக இருக்குங்க. ஸோ தண்ணி வந்து இந்த மே மாதத்தில் வந்து வராது, இதுக்கப்புறம் வராது. பட் ஆனால் இருந்தாலும் இப்போ தானே உங்களுக்கு தை மாதம் இதெல்லாம் முடிஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சம் தண்ணி வர மாதிரி நல்லா ஃபோர்ஸாகவே இருக்குது. இதோட இந்தாண்ட சைடு எம்மா பெரிய ஆறு பாருங்க. இது வந்து ஆக்சுவலாக மேட்டூர்லேருந்து திறக்கக்கூடிய தண்ணீர் நம்ம திருச்சி கல்லணை முக்கொம்பு வழியாக அப்படியே பிரிஞ்சு இந்த needamangalam டேமுக்கு வருது. ஸோ இங்கேருந்து தஞ்சாவூர் நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய விவசாய மக்களுக்கு இந்த தண்ணி வந்து போய் சேருது. மக்களே, இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதோடைய சென்டர் பாயிண்டில் இருக்கிறோம். ஸோ இந்த வெண்ணாறு, கோரையாறு, பாமணி ஆறு, ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் பிரியுது. ஸோ அந்த பிரியிற இடத்துக்கிட்ட நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதா ஒரு இடம் பிரியுது பார்த்திங்களா அப்படியே. ஸோ அப்படியே இப்படி திருப்புனீங்கன்னா இந்த சைடில் ஒரு ஆறு ஒன்று பிரியுது. ஸோ இதுவுமே வந்து டேம் தான். ஸோ இது ரெண்டுமே தனித்தனியாக பிரியக்கூடிய இடங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்ம முக்கொம்பு ஆன மாதிரி இருக்குங்க. ஸோ முக்கொம்போடைய ஒரு சின்ன முக்கொம்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே பிரியக்கூடிய பாத்து. இது பாருங்கள், வியூ பாயிண்ட் பாருங்கள் மகளே, இங்கே பாருங்கள். ஸோ இந்த வியூ பாயிண்டில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். ஸோ நான் பாருங்க, இது மேலே ஏற போகிறோம். ஸோ இங்கே வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு லாக்கில் இருக்குது, இருந்தாலும் இங்கே ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. இங்கே பாருங்க, வெறித்தனமாக இருக்குங்க. ஏய், சின்ன கல்லணை மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. பாருங்க, இதை அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம் போலங்க, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்களா, அப்படியே சுற்றுறோம் பார்த்தீங்களா, கடை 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 இங்கே பார்த்தீங்களா? ஸோ எவ்வளோ அளவு வந்து தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மெஷர் பண்ணுறதுக்காக அந்த தூண். ஆமாங்க, யாருங்க, வாவ், ஏன் தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடு ஒன்றா அப்படியே சென்டரில் ஒரு ரோடு மாதிரி ஒன்று போகுது, இந்த சைடு ஒரு அணை, ரெண்டு அணை, இந்தாண்டு ஒரு அணை இருக்கு பாருங்க. ஸோ மொத்தம் 3 வே பிரியக்கூடியது தாங்க இந்த needamangalam டேமு. செம்மையாக இருக்கு பாருங்க. ஸோ மக்களே, நம்ம அடுத்த அணையை கிராஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இந்த அணையிலையுமே தண்ணி நல்லா செம ஸ்பீடாக போகுதுங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அந்தாண்ட ஒரு டேம் ஒன்று பிரியுது, அதை போய் பார்ப்பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு நீங்கள் வரணும்னா needamangalam வந்து வரணும். அப்படி இல்லைன்னா திருவாரூர்லேருந்து needamangalam போகிற வழியில அப்படியே ரோடு பிரிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு சந்து மாதிரி போகுங்க அந்த ஆற்றை ஒட்டியே. இங்கேருந்து அந்த 3 டேமும் பிரியிற வழி அப்படியே நீங்கள் அந்த டேம் மேலேயே நடந்து வரலாங்க. ஸோ இது வந்து சின்னதாக இருக்குது. இதை பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ இதுலேயுமே தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. அவ்வளோ, இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த ஒரு பெரிய ஆறு இந்த இடத்துக்கிட்ட ஒரு தடுப்பணை அமைச்சு 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் பார்ப்போம் வாங்க. ஸோ மக்களே இதை பாருங்க, இப்போ நம்ம அந்த சின்ன ஆறு பிரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து நம்ம சென்டருக்கு வந்துட்டோம். இங்கேருந்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு சின்ன பூங்கா மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது வந்து உள்ளே போகிறதுக்கு அளவு இல்லை. ஆனால் சக்கையாக இருக்குது பார்த்தீங்களா உள்ளே. வாவ், செம்மையாக இருக்குங்க. எல்லாம் தேக்கு மரமா என்னன்னு தெரிலங்க, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இது உள்ளே வந்து இது வந்து டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சாங்கன்னா இது உள்ளே போயிட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எல்லா ஏற்பாடும் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் இது அறிவிச்சு பட் ஆனால் அப்படியே இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் முன் வந்து இதை நல்லா டூரிஸ்ட் பிளேஸாக கொண்டு வந்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ஒரு needamangalam இல்லை மன்னார்குடி போகிறீங்கன்னா, இல்லை திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர் போனீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து அப்படியே ஒரு வழி பிரியுது. நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு நீங்கள் வெண்ணாறு டேம்னு போட்டிங்கன்னா உங்களை இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனுக்கே கூப்பிட்டுட்டு வந்துடும். ஸோ நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, வெயில் செம்மையாக கொளுத்துது, இருந்தாலும் வந்து அப்படியே ஒரு நிழலான ஃபீலு. இப்போ இன்னும் சுத்தமாக வந்து வெயிலே இல்லை, அப்படியே கம்மியாயிடுச்சு. ஸோ மக்களே, இப்போ நம்ம வந்து டேமுக்கு அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்துட்டோங்க. இங்க பாருங்க எப்படி வந்து உங்களுக்கு நல்லா செம்மையாக வந்து தண்ணி ஃபோர்ஸாக வருதுன்னு பார்க்கறதுக்கு செம ஃபீலாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து மன்னார்குடி, needamangalam, தஞ்சாவூர், திருவாரூர்லலாம் இருந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்திருப்பீங்க. இருந்தாலும் வராதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் ட்ரெயினில் வரணுன்னா நீங்கள் needamangalam இறங்கி அங்கேருந்து ஏதாவது ஒரு ஆட்டோவில் வர மாதிரி இருக்கும். இல்லை கார்லலாம் வந்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வெண்ணார் டேம்னு போட்டிங்கனாலே அந்த லொக்கேஷன் வந்துடும். பைக்லேயும் வரலாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து நம்ம பைக்கில் தான் வந்திருக்கிறோம். ஸோ பார்த்தீங்களா செமையாக இருக்குது. க்ரௌடு இல்லை, இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதை பாருங்கள், இந்த பையன்லாம் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிறான் பாருங்கள் அந்த பிரிட்ஜு மேலேயே, அதாவது அந்த டேம் மேலேயே. ஸோ இதுதான் நான் அந்த சொன்ன பூங்கா மாதிரி ஒரு செட்டப்பு. ஆனால் இன்னும் எதுவுமே நம்ம இன்னும் இங்கே ரெடி பண்ணல. இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் தேக்கு மரம் தான் நினைக்கிறாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. தேக்கு இலை மரம் தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
ஸோ மக்களே இதை பாருங்கள். ஸோ நம்ம ஒரு நேரான இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கிட்ட இருக்கும். ஸோ இது வழியாக அந்த சட்ரஸில் அப்படியே பூந்து தான் அப்படியே தண்ணி வந்து அந்த சைடு உங்களுக்கு போகுது. ஸோ அது பாருங்கள், அதை பாருங்கள், இறங்கி இடம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இப்படி இறங்கி வந்தீங்கன்னா அப்படியே இப்படி நீங்கள் போகலாம் உள்ளே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுதான் ஒரு வியூ பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அது ரெண்டுலேயும் உங்களுக்கு வியூ பாயிண்ட் கிடையாது. இங்கேருந்து பார்த்தீங்கனாலே ஓகே. ஸோ அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு ஆறு. ஸோ அதை பாருங்கள், அந்த ஆற்றுக்கு மேலேயே அந்த அணைக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிலாம் கூட போகுது. டூ வீலர் போகலாம், கார்லாம் போக முடியாது, நடந்து போகலாம், அவ்வளோதான் வழி இருக்கும். ஸோ மக்களே இதை பாருங்கள், அது வந்து டூ வீலர் நடந்து போகிறதுக்கான வழி, அப்புறம் வந்து தண்ணியை திறக்கிறதுக்கான அந்த சட்ரஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வெயிலாக இருந்தாலும் நம்ம அந்த பூங்கா உள்ளே போயிட்டோம்னு வச்சுங்களேன், சக்கத்தியாக இருக்கும். இங்கே குளிக்கிறதுக்கு மட்டும் அலோடு இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆனால் உள்ளூர்காரங்களாம் கண்டிப்பாக குளிப்பாங்க. ஸோ மக்களே, இந்த அணையோடைய அந்த நீர்மட்டம் அதெல்லாம் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு ஒன்று தெரியுதுங்க. ஸோ அந்த பிரிட்ஜு மேலே வந்து நிறைய பஸ்ஸு லாரியெல்லாம் போகுது. அதுதான் வந்து தஞ்சாவூர் போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோட்டோட இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி உள்ளே வந்துட்டோம். உங்களுக்கு தெரியுதா? அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வியூ பாயிண்டில் நின்னீங்கனாலே உங்களுக்கு அழகாக தெரியும். மக்களே இந்த பாருங்க, அவ்வளோதான். இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ நீங்கள் இங்கே வரணும்னா எப்போ வேணாலும் வரலாம். ரொம்பவே க்ரௌடு ரொம்ப சுத்தமாக இல்லைங்க, யாருமே இல்லை. 1-2 பேர் தான் உட்காந்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்காரவங்களாக தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து சீக்கிரமே டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத needamangalam, மன்னார்குடி, திருவாரூர்காரவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி ஒரு டேம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இன்னைக்கு தானே தெரியும் அப்படின்னீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, செக்கத்தியாக போகுதுல்ல தண்ணி, அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்கும்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரியும். மக்களே இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க போல். இதை பாருங்களேன், அதான் போலங்க, பழ மாதிரி ஏதோ கல் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, நம்ம இங்கேருந்து அந்த தூரம் வரைக்கும் நடந்து போயாச்சு. ஸோ நடந்து போய் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். இந்த வெண்ணார் அணை எப்படின்னு இருக்கு, சாரி வெண்ணார் டேம் அணை ரெண்டுமே சொல்லலாம், எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு அணை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக தெரிஞ்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பாருங்கள் மக்களே, இது வந்து அந்த நாங்கள் வந்த டூ வீலரோட வழி. ஸோ இப்படியா வந்தால் உங்களுக்கு டேமுக்கு கனெக்ஷன் ஆகும். இதை பாருங்கள், எப்படியே உள்ளே போயிட்டோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஸோ இப்படியும் ஒரு வழி போகுது. இதுவும் வந்து அந்த பைபாஸ் வழியாக வர்றது. இந்த தஞ்சாவூர் பைபாஸ், needamangalam தஞ்சாவூர் மன்னார்குடி அந்த பைபாஸில் இப்படியும் வரலாம், நீங்கள் இந்த சைட்லேயும் வரலாம். ரெண்டு வழி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேம் அப்படியே கிராஸ் பண்ணி போனீங்கன்னா அந்தாண்டியும் வழி இருக்குது. அந்த வழி எப்படி வர்றதுன்றது தெரியல. ஸோ மக்களே, இதை பாருங்க, அவ்வளோதான். இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதே நீடாமங்கலத்தில் வந்து இன்னொரு ஒரு சூப்பரான தரமான சம்பவம் இருக்குது. ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வெண்ணார் அணை, இந்த வெண்ணார் டேமுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில் இல்லை பைக்கில் வந்தீங்கன்னா கூகுள் மேப் லொக்கேஷன் போட்டிங்கன்னா வந்துடலாம். ஸோ நீங்கள் அந்த பைபாஸ் needamangalam போகிற, அதாவது நம்ம திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர் போகக்கூடிய பைபாஸ், அதில் வந்து மன்னார்குடி லெஃப்டில் பிரியும். அதில் வந்தீங்கன்னா needamangalam போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஒரு ரோடு மாதிரி, சந்து மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறதுனா அந்த ஆறு வாரமாகவே போகுது ரோடு. அது உள்ள வரலாம். காரும் வரும், டூ வீலரும் வரும், வேனும் வரும், மேபி வரலாம். இடம் இருக்குது, அந்த அளவுக்கு யாருமே இல்லை. ஸோ நீங்கள் மறக்காம வந்தீங்கன்னா இந்த ஃபேமிலியோடு வரவங்க, இந்த குளிக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்லாம் இருக்கிறவங்களாம் தண்ணி கம்மியாக இருக்கிற சமயத்தில், இல்லைனா இங்கே இருக்கக்கூடிய இந்த கிராம மக்கள்கிட்ட கேட்டதுக்கப்புறம் போய் குளிங்க. ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன நீடாமங்கலத்தில் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பாருங்கள். Until then, bye bye, see the next video.